இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே கடைசியாக வருவது இந்த மீன ராசி தான். மீன ராசி கடைசி வர்றதுனால அதை மோட்ச ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இருப்பதிலேயே ரொம்ப ஆழமான ராசியும் இந்த மீன ராசி தான். அதனாலேயே எத் எதுலையுமே ஆரம்பத்தில் ஆசைப்படுவாங்க, அதை வாங்கலாம் இதை வாங்கலாம் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுவாங்க. அந்த ஆசையை ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் எது பண்ணாலும் தடையாகவே வருது, சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. அதுவாக அமையட்டும், எப்போ வருதோ அப்போ நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. நம்ம வாங்குற சம்பளத்துக்கு வீடு லோனு கட்டி சிக்கனம் பண்ணி இதை கையில் இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணி நம்ம வீடு வாங்கணும் அப்படின்னா அப்புறம் நிறைய செலவு நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாக வேண்டுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி திருமணத்துக்கு பிறகு இவங்க வீடு கட்ட ஆரம்பித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டோட மனை வாங்கலாமா அல்லது மனையை தனியாக வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அதிகமாக வரும். நிறைய வீடு கட்டணும், வீட்டை அப்படி கட்டணும் இப்படி கட்டணுங்கிற மாதிரி ஆசையெல்லாம் அதிகமாக அவங்களுக்கு வரும். அந்தளவுக்கு கற்பனை திறன் அவங்களுக்கு அதிகமாக வரும். அதே மாதிரி இவங்க வந்து உங்களுடைய மனைவி தனி வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து வீடு கட்ட ஆரம்பித்தாங்க அப்படின்னா அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மனைவி ஸ்தானம் அப்படிங்கிறது புதன். அந்த மன மனைவிக்குரிய ஸ்தானத்தில் ஸ்தானத்தில் வீடு கட்டுறது நல்ல அமைப்பை தரும். நல்ல மனைவி இவங்களுக்கு வேணும் அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு வீடு கட்டுறது ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். வீடு வாங்காமல் போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொஞ்சம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய் உங்களுடைய வீட்டை நிர்ணயிக்கக்கூடியவர். புதனும் செவ்வாயும் பகை கிரகம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு அதிபதி குருவும் செவ்வாயும் வந்து நட்பு கிரகம். அதனால் எப்பாடுபட்டாவது வீடு உங்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகம் இதெல்லாம் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதுவாக வந்து அமைஞ்சிரும். அதற்காக ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆசைப்படுவீங்க, போராடி இருப்பீங்க, கையில் காசு இல்லையே எப்பட்றா அதை கட்டுறது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம்க்கான வாய்ப்பெல்லாம் பெரும்பாலும் அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வீடு சொத்து சுகம் வசதி வாய்ப்பெல்லாம் தேடி வரும். அதே மாதிரி ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு வயசெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக வீடு வாங்கி நல்ல ஒரு செட்டிலான லைஃப்பை உங்களால் வாழ முடியும். பெரும்பாலும் உங்களுடைய வீடு இருக்கிற பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வக்கீலோ ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகளோ பெரும்பாலும் உங்களுடைய வீடு இருக்கிற ஏரியாவில் இருப்பாங்க. தெருக்களுக்கு கூட அந்த மாதிரி தான் ஏதாவது பேர் வச்சுருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்கள் வரு வருகின்ற நாட்களில் அமாவாசை வருது. அந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. கட்டாய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அதுவும் பன்னிரெண்டு அமாவாசையில் இந்த ஸ்பெஷல் அமாவாசை இந்த புரட்டாசி அமாவாசை. அன்றைய நாள் உங்களுடைய குருமார்கள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நீங்கள் வந்து அன்றைய தினம் தர்ப்பணம் கொடுக்கலாம். எல்லா நாளும் செய்ய முட முடியாவிட்டிலும் இந்த நாட்களில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனும் முன்னோர்களுடைய ஆசையும் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய சன்னதிக்கும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகப்படைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா வகையிலும் நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. ஏன்னா வாக்கு வன்மையால் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. தொலைதூரத்திலிருந்து நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப முன்னேற்றமான லா நாட்களாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாகவும் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த ஒரு இடைஞ்சலுமே இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. நிலுவையில் இருந்த தொகையெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். தற்காலிக வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, பணி நிரந்தரமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு நெருக்கம், அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தோடு குதூகலமாக எங்கேயாவது வெளியில் சென்று வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. வாகனம் வாங்கும் அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அதன் மூலியமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த மீனராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும்.
நோயினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த நோயிலிருந்து படிப்படியாக விடுவு காலம் கிடைக்க போகுது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு க ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் எதிரிகளால் இருந்த பிரச்சனை, தொந்தரவு இதெல்லாம் கொஞ்சம் குறையும். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி கல்வியில் நல்ல ஒரு திறமையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாணவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். பாடங்களை கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக படிப்பீங்க. நல்ல ஒரு சிறந்த மாணவன், நல்ல ஒரு தைரியமுள்ள மாணவன் அப்படிங்கிற மாதிரி பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமையும். உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. எந்த இடத்துலையும் தயங்கி நிற்க மாட்டீங்க. குருவோட பாராட்டு கட்டாயம் இந்த மீனராசி மாணவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மீனராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் குறிக்கோள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பாக சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் திடீர்னு எதிர்பாராமல் சின்ன சின்ன செலவுகள் கொஞ்சம் வரும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத கெட்ட பேர், தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உறவினர்கள், நண்பர்கள் வருகை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரும். அதனால் கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு கெட்ட பேர் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. இந்த காலகட்டத்தை கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். போட்டி, பொறாமை, எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். எல்லா வகையிலையும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சந்திரனோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் வியாழக்கிழமை அன்று குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வாங்க. வயதானவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக உங்களுக்கு அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய செல்வ நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.